அரசாங்க வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மேச ராசியும் விருச்சிக ராசி செவ்வாயோட வீடு தான். வாழ்க்கையில் ஒரு முறையாவது மேச ராசிக்காரு விருச்சிக ராசிக்காரு வாழை மரம் ஒன்று மட்டும்தான் வெட்ட வெட்ட தளைஞ்சிட்டே இருக்குங்க. அவங்க அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அதுக்கப்புறம் தான் அவங்க மாங்கல்யம் மெட்டியெல்லாம் போட்டு அவங்க சாமி கும்பிட்றாங்க. இதெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதான் அம்மி. இந்த மஞ்சள் அரிசியை கையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது பொண்ணுக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடி என்னென்னா, இந்த ஜீவனுடைய காந்தம் வந்து இந்த உள்ளங்கையில் தான் இருக்குது. அவங்க நல்லா இருக்கட்டுன்னு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க, இது அர்ச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் வாயார இந்த பொண்ணு மாப்பிள்ளையோட பேரை சொல்லி நல்லா இருக்கணும்னு சொல்லி நல்லா வாழ்ந்து பொழைச்சவங்க இதை சொன்னாலே அது அபூர்வமான வார்த்தைகள். முருகன் வந்து மயில் வந்து வலது பக்கம் இருக்கும். வலது பக்கம் இருந்து முருகனை வந்து மயில் இப்படி பார்க்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் ஏதாவது கிடைச்சதுன்னா அவங்க வீட்டில் வச்சாங்கன்னா.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
ஒரு தொழில் தொடங்குறோம், இல்லை ஒரு வெளிநாடு பயணம் போகணும், இல்லை மேற்கொண்டு தொழிலில் வேற ஏதாவது செய்யணும்னா கூட இந்த பரிகாரம்
ஆமாங்க, திருமணத்துக்குன்னு இதை முக்கியமாக செய்கிறாங்க. அப்படி இல்லைனாலும் அந்த திருப்பரங்குன்ற கோயிலுக்கு லக்கணத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க போயிட்டு வந்தால் அரசாங்க வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேச ராசி தான் செவ்வாயோட வீடு. சூரியன் வந்து அரசாங்கம். அது எந்த வீட்டில் உச்சமாக இருக்குதுன்னா, செவ்வாய் வந்து மேச ராசியில் மட்டும்தான் செவ்வாயோட வீட்டில் சூரியன் உச்சமாக இருக்கிறாருங்கன்னு. அப்போ அரசு பதவி வேணுங்கிறவங்க, அரசாங்க சலுகை வேணுங்கிறவங்க, விசா கிடைக்காம வெளிநாடு போக முடியாமல் தடையாக இருக்கிறவங்க, திருமணம் ஆகாதவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சூரியன் உச்சமாக இருக்கிறனால இதை முறையாக வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இதை செய்யலாம்.
திருப்பரங்குன்றம் போய் இந்த
ஆமாங்க, ஆமாம். அது வந்து திருப்பரங்குன்றம்ங்க. அது வந்து தோன்றிய இடம், முருகன் வந்து தோன்றிய இடம். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த திருப்பரங்குன்ற முருகருக்கு மேலே மிகப்பெரிய ஒரு மலை ஒன்று இருக்குதுங்க. அந்த மலைக்கு கீழே தான் அந்த சுவாமியோட பவர். அப்போ இந்த மலையோட தோண்டி அந்த மலைக்குள்ளே இருந்து தான் முருகர் வந்து மூலஸ்தானமாக இருக்கார். அப்போ மலை பாறாங்கல் எல்லாமே சூரியன். அப்போது இந்த செவ்வாய்ங்கிறது செவ்வாய். அப்போ யாருடைய ஜாதகத்திலெல்லாம், பெண்ணோட ஜாதகத்தில் ஆணோட ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை இருக்குதோ அவங்க திருப்பரங்குன்ற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த தோஷம் வந்து விலகி அந்த முருகரோட ஆசீர்வாதத்தில் அந்த குடும்பம் நல்லா இருக்குங்க.
இது ஒன்று. ரெண்டாவது, செவ்வாய்னா ரத்த சம்மந்த உறவுன்னு சொல்லுவோம். செவ்வாய்னா ரத்த சம்மந்த உறவு. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகளுக்குள்ள பங்கு பிரச்சனை, சொத்து பிரச்சனையினால் ஒருவருக்கு ஒருவர் பேசாமல் இருந்தாங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகர் கோயில் போய் அவங்க அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்துக்குவாங்க.
இது வந்து செவ்வாய் தோஷம் இல்லாதவங்களும்
கண்டிப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வேறு பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? இப்போ பூமி வந்து இப்போ பூர்வீ சொத்து அந்த காலத்தில் முன்னோர்கள் உருவாக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த சொத்தை பங்கறக்கு பிரச்சனையாக இருக்கும். இப்போ செவ்வாய் தானே பூமிகாரகன். அப்போ பூமி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யுங்கன்னு. இதெல்லாம் காணாத ஒரு காட்சிகள். அதாவது உங்களுக்கு என்னென்னா அந்த பவர். ரெண்டாவது வந்து அந்த திருப்பரங்குன்றத்துக்குள்ளே ஒரு பெரிய ஒரு சக்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலில் போய் நீங்கள் ஒரு மணி நேரம் உட்காந்து கந்த சஷ்டி கவசம் அந்த உற்சவர் முன்னாடி படிக்கிறது. அந்த காலத்திலேயே முன்னோர்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது முருகரே வந்து காட்சி கொடுத்ததை ஒரு சரித்திரம் உண்டு. அதனால் நீங்கள் அந்த முருகருடைய அவதாரம் வந்து அங்கே தான் அந்த தோன்றுனது. அதனால் நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சிறப்பு, மிகப்பெரிய சிறப்புங்க. அதனால் அந்த குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பர்னு சொன்ன வார்த்தை எங்கே பிறந்ததுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பேரே திருப்பரங்குன்றம் தானே.
குமரன்
அப்புறம் தானே எல்லா பக்கமே அந்த குன்றுன்னு பேர் வந்ததுங்க.
ஆமா.
அப்போ இந்த இடத்துல தான் அந்த குன்றுன்னு பேர் எடுத்ததே, அது திருப்பரங்குன்றம். இதெல்லாம் முன்னோர்களுக்கு அந்த காலத்தில் இதெல்லாம் பாடித்தான் வாசகமாக வச்சுருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மேச ராசியும் விருச்சிக ராசி செவ்வாயோட வீடு தான். வாழ்க்கையில் ஒரு முறையாவது மேச ராசிக்காரு விருச்சிக ராசிக்காரு, மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறவங்க விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறவங்க திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அன்னையிலேருந்து அவங்க லைஃப்பில் ஒரு மாற்றம், மிகப்பெரிய அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. இந்த முருகனை கும்பிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே மலை தான் இருக்குது, அப்போ நீங்கள் வளர்ந்துருவீங்கல்லன்னு.
கண்டிப்பா சார்.
அப்படி எல்லா இடத்துலையும் இல்லைங்க. இயற்கையாகவே மலைக்கு மேலே தானே முருகர் இருப்பார்.
ஆ ஆ ஆமா ஆமா, எல்லா கோயிலுமே மலைக்கு மேலதான்.
எல்லா பக்கம் பாருங்கள், மேடாக தான் இருக்குங்க. இவர் வந்து கீழே தானே இருக்காருங்கன்னு.
மேல ஏறி போய் தான்.
ஆனால் குன்று மேலே இருக்குதுங்க.
மலைக்கு.
அப்போ அதுக்கு அடையாளமே அங்கே தானே வருது, அங்கே தான் பிறப்பு தோன்றுது. அதனால் நீங்கள் அந்த இடத்துல ஒரு பெரிய சிறப்பு. வாழை இலையில் சாப்பிட்றது, அரளிச்செடியை பூமியில் குலதெய்வம் கோயிலை வைக்கிறது, முருகர் கோயிலை வைக்கிறது, இந்த மாதிரி தண்டு விரதம் எடுத்து நீங்கள் சாப்பிட்றது. இந்த வாழைப்பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா?
வாழைப்பூ தெரியும்.
வாழைப்பூ கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
தெரியும் சார்.
இந்த கல்யாணம் ஆகும்போது 2 வாழையும் கொண்டு வந்து சேர்த்தி அதை கட்டி உள்ள வரவேற்புக்கு போவாங்க.
சேர்த்து வச்சு.
இந்த வாழைப்பூ பொரியல் செஞ்சு ஒரு 7 பேர்த்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு சாப்பிட்டாலும் இவங்க ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாய் தோசை நிவர்த்தி ஆகும். அந்த வாழைப்பூ மட்டும் செவ்வாயோட ஆதிக்கமாக வருது. அப்போ முருகர் வந்துங்க, அப்போ முதல் கடவுளே வந்து முருகனாக தானே வர்றாரு. ரொம்ப பட்டம் வாங்கியிருக்காருங்க. அவர் வந்து அவர் வாங்கின பட்டம் வந்து பெரிய அசுர பட்டமே என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட இருக்கக்கூடிய தைரியம் தானே முருகன் இல்லைங்களா? அப்போ எந்த ஊரில் முருகர் இருக்கிறாரோ அந்த ஊரே தைரியமான ஊர் தான்.
ஏன்னா அந்த மண் பூமியோட மண், அந்த தைரிய சக்தி. அப்போது நீங்கள் மதுரையெல்லாம் பாருங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. உண்மையாக உழைச்சி உண்மையாக வாழ்ந்து அந்த தைரியத்தோடு இருப்பாங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே உண்மையாக பாடுபடுறது, நேர்மையாக உழைக்கிறது, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த தைரியத்தை கொடுக்கறது காரணமே மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் தானே முருகர் இருக்கார். அப்போ அங்கே தைரியம் பிறக்குதில்லைங்க. இதெல்லாம் வந்து இயற்கையாகவே முன்னோர்கள் அந்த காலத்தில் இதெல்லாம் யோசிச்சு தான் வச்சுருக்காங்க. அங்கே தைரியமான மண், வீர விளைஞ்ச மண்ணுன்னு அந்த காலத்தில் பேர். அப்போ அந்த வீரம்னு எடுத்துட்டாலே செவ்வாய் தான். இதெல்லாம் வந்து அந்தந்த ஊருக்கு அந்த ராசி பேசுதுங்கன்னு, அந்தந்த ஊருக்கு அந்த ராசி பேசுது. அப்போ அந்த மண்ணை தொட்டு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க திருப்பரங்குன்றத்தில் இறங்கின உடனேயுமே மண்ணை தொட்டு நெத்தியில் வச்சுட்டாங்கன்னா அன்னையோடு அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா அந்த மண்ணுக்கு நீங்கள் போயிடுறீங்க இல்லையா. இதுக்கு பேர் புண்ணிய பூமி என்று பொருள்.
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம் புண்ணிய பூமின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த கோவிலுக்கு நீங்கள் அங்கே போய் வாழ்க்கையில் ஒரு முறை அந்த இடத்துல போய் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழவைன்னு முதல் முதல் வாழை மரம் கட்டினாங்க. வெட்ட வெட்ட தலைன்னு சொன்னாங்க. அந்த காலத்தில் வெத்தலை பாக்கு மாற்றினாங்க இல்லைங்களா? வெத்தலை பாக்கு ஏன் மாற்றினாங்க? வெத்தலை வந்து ஒரு இருப்பிடம், பாக்கு வந்து குலதெய்வம். உங்கள் குலதெய்வத்தை எங்கள் வீட்டுக்கு கொடுத்துருங்க, எங்கள் குலதெய்வத்தை உங்கள் வீட்டுக்கு கொடுத்துருங்கன்னு. கல்யாணம் முடிச்சோடனே மனைவியே போய் என்ன சொல்லுதுங்க? புருஷனுடைய வீட்டு குலதெய்வத்தை கும்பிடுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க குலதெய்வத்தை விட்டுட்டு இவங்க குலதெய்வத்தை கும்பிட்றாங்க இல்லைங்கன்னு. அப்போ வெத்தலை பாக்கு மாற்றுறாங்க. அவங்க அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அதுக்கப்புறம் தான் அவங்க மாங்கல்யம் மெட்டியெல்லாம் போட்டு அவங்க சாமி கும்பிட்றாங்க. இதெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதா அம்மி. அந்த அருந்ததி பார்த்து சாமி கும்பிடுங்கன்னு சொன்னாங்க. இந்த மஞ்சள் அரிசி எதுக்கு போடுறதுங்க?
அர்ச்சனை வந்து ஒரு சுப நிகழ்ச்சிக்காக வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துறதுக்காக.
வாழ்த்துறதுக்காக போடுறாங்க. இந்த அர்ச்சனை எதுக்கு? அந்த 2 பேர் பொண்ணு மாப்பிள்ளை இருக்கும்போது பின்னாடி ஒரு 500 பேர் உட்காந்துருக்காங்க. இந்த 500 பேர் உட்காந்துருந்தாலும் கூட இந்த மஞ்சள் அரிசி இருக்குது இல்லைங்களா? இந்த மஞ்சள் அரிசியை கையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது பொண்ணுக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடி என்னென்னா, இந்த ஜீவனுடைய காந்தம் வந்து இந்த உள்ளங்கையில் தான் இருக்குது. உள்ளங்கையில் இந்த ஜீவ ஆத்மா வந்து இதுக்குள்ளே தான் இருக்குது. அதனால இந்த மஞ்சள் அரிசியை கொண்டு போய் அந்த ஜீவன்கிட்ட சொல்லி 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழணுங்கிறதுக்காகத்தான் அந்த ஜீவனுடைய சாட்சியாக அந்த மஞ்சள் அரிசியை எடுத்து அந்த பொண்ணு மாப்பிள்ளை மேலே போடுறதுக்காக முன்னோர்கள் அந்த காலத்தில் உருவாக்கியிருக்காங்க.
பல பேருக்கு தெரியாத ஒரு தகவல் சார். ஆமா, எல்லா கல்யாணத்துக்கும் போயிருக்கோம், நிறைய பேர் வாழ்த்திருக்கோம்.
இந்த இடத்துல இருக்குதுங்க.
ஆனா வந்து அது ஏன் பண்றாங்கன்னே தெரியாம பல பேருக்கு இருந்து.
இப்போ கல்யாணம் மூக்கிறவங்களுக்கு ஒரு புதிய ஆதிகால பரிகாரம் ஒன்று
ஆமா ஆமா, இனிமேல் போகும்போது தெரியும் எதனால அப்படி வச்சு கையில வச்சு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எல்லாருமே சரி இப்படி வச்சிருக்க மாட்டாங்க, கையில மூடி இப்படிதான் வச்சுட்டு.
இப்போ உங்களுக்கு வச்சு பிரார்த்தனை பண்ணி இந்த பொண்ணு மாப்பிள்ளை 2 பேரும் பேர் சொல்லி அவங்க நல்லா இருக்கும்னு வாழ்த்துறாங்க. அப்போவே ஜீவன் சாட்சியாக இவங்களுடைய மனசில் வாழ்த்தாட்டியும் கூட இந்த ஜீவன் வாழ்த்துது இல்லைங்களா? அதுக்காக அதனால தான் வேதாத்திரி மகரிஷி பார்த்தீங்கன்னா கையை இப்படி 2 கையை வச்சிருப்பார். அப்போ இந்த ஜீவகாந்தனுடைய சக்தி உலகம் பூரா
போகட்டும், அடையட்டும்.
ஆற்றல் பெருகிட்டு அப்படிங்கிறக்காகத்தான் மகரிஷி ரெண்டு கையும் இப்படி திறந்தார். இப்படி பண்ணினது காரணம் அவர் தாங்க. இப்போ நீங்கள் சொன்னதுனால இந்த மஞ்சள் அரிசி பற்றி நம்ம Temple Xpress சேனலில் ஒரு டிப்ஸ் ஒன்று இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரிசப்ஷனில் வந்து ஒரு 1000 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா கிஃப்டெல்லாம் கொண்டு போய் கொடுத்து ஒரு பிளெஸ்ஸிங் பண்ணுறாங்க அவரை. கரெக்டுங்களா? அதானே பண்ணுறோம். நான் என்ன இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் சொல்கிறேன்னா, இந்த ரிசப்ஷன் அன்னைக்கு ஒரு 500 பேர் 1000 பேர் ஸ்டேஜில் போய் வாழ்த்துறாங்க இல்லைங்களா? அது வெறும் வாயில் வாழ்த்துறதுக்கு பதிலாக இவங்க பொண்ணை பெற்றவங்களும் மாப்பிள்ளையை பெற்றவங்களும் தாய் தந்தையெல்லாம் சேர்ந்து வீட்டில் மஞ்சள் அரிசி கலக்கி அந்த ரிசப்ஷனில் வந்து அந்த மணவரைக்கு முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வச்சுட்டா எல்லாருமே கையில் அர்ச்சனை எடுத்து அவங்க மேலே போட்டு ஆசீர்வாதம் பண்ணால் இன்னமும் 100 காலம் அவங்க நல்லா வாழுவாங்கல்ல. கரெக்டுங்களாம்மா?
ஆமா சார், நல்ல யோசனை தான்.
200 மீட்டர் தாண்டி ஒரு அரிசி வீசுறாரு, அது தலைக்கு போகிறதில்ல, முன்னாடி உட்காந்துக்கிறவருக்கு தான் விழுகுது.
ஆமா
கரெக்டுங்களா? இப்போ நானே உட்காந்துருக்கிற பூரா என் மேலே போடுறாங்க, நானா மாப்பிள்ளை இல்லைங்களா?
ஆமா சார். ஆமா ஆமா சார். முன்னாடி இருக்கவங்க ஐயர் மேல எல்லாரும் மேலேயும் தான்.
ஆ ஆ அப்புறம் ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் சுற்றி வர எல்லாரும் நின்றுக்கிறாங்க.
ஆமா, மறைச்சிருவாங்க.
அப்போ இந்த அரிசி போய் சேர்றதில்ல. இவங்களோட ஆற்றல் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களையும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவாய் அமையுமாக. அருட்பேராற்றல் கரணியினால் உடல் நலம் நீலாயில் நிறை செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் பெற்று சிறந்தோங்கி வாழுன்னு சொல்லி வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அவங்க வீசுகிறாங்க. இது வீசுறத அவங்க மேலே போய் இந்த ரேகப்பட்டது நெத்திலேயே போய் பட்டுச்சுன்னா அந்த ஆசீர்வாதம் முழுசாக கிடைக்கும். இப்போ இது பாதி தூரத்துக்கே போக மாட்டேங்குது. அப்போ என்னென்னா, ரிசப்ஷனுக்கு வரும்போது எல்லோரும் ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு வரும்போது அரிசியை, மஞ்சள் அரிசியை ஒரு மகாலட்சுமி வெத்தலை எல்லாம் கலந்து அந்த இடத்துல வச்சிட்டிங்கன்னா எல்லோரும் கொஞ்சம் கையில் எடுத்து மகராசனை நீ 100 காலம் நல்லா வாழணும்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது வந்து அவங்களுக்கு டைரெக்டாக அந்த இடத்துல அந்த வாழணும்னு சொன்ன வார்த்தையை இவங்க வாழாமல் இருக்கிற எண்ணம் இருந்தாலும் இத்தனை பேர் வாழ்த்துனாலும் அந்த அம்மா வாழும். ஒரு முகூர்த்தத்தில் 1000 கல்யாணம் நடக்குதுங்க. இந்த பதிவு உலகம் பூரா இது யார் போய் இந்த பதிவை கேட்டுட்டு போய் இந்த வீடியோவை இன்னொரு கல்யாண நிச்சயதார்த்த வீட்டுக்கு ஷேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கோடி புண்ணியம்.
ஆமா ஆமா சார்.
ஏன்னா கல்யாணம் பண்ணுறது வாழ்க்கையில் ஒரு தடவை தான்.
ஆமா ஆமா, உண்மைதான்.
இந்த பதிவில் தான் சுபமாரி முத்துன்னு ஒருவர் வந்து நான் சொல்கிறேன். சில பேர் சொல்லாமையும் கூட இருந்திருக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை உலகத்துக்கு கொடுத்தா அது போய் சேர்ந்துரும் இல்லைங்களா? ஒரு சொல்லு 1 கோடிக்கு சமங்க.
ஆமா சார், கண்டிப்பா நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை தான் சார்.
என்னங்கம்மா? ஆமாம், ஒரு சொல்லு 1 கோடிக்கு சமம். வாழ்க வளமுடன் சொல்லிட்டீங்கனாலே பிரபஞ்சத்தில் யாரோ ஒருத்தருக்கு அந்த வாழ்த்து போயிடும். இப்போ நீங்கள் நான் எங்கேயோ இருக்கேன், ஒரு கோயிலில் எனக்காக ஒரு அர்ச்சனை பண்ணுறீங்க, நான் திருப்தி நான் நினச்சிக்கிறேன்ல. அப்போ நீங்கள் அவங்க மேலே போடுறது வந்து அர்ச்சனை இல்லைங்க, அவங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க. அவங்க நல்லா இருக்கட்டும் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க. இது அர்ச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் வாயார இந்த பொண்ணு மாப்பிள்ளையோட பேரை சொல்லி நல்லா இருக்கணும்னு சொல்லி நல்லா வாழ்ந்து பொழைச்சவங்க இதை சொன்னாலே அது அபூர்வமான வார்த்தை. இதெல்லாம் மக்களுக்கு ஆதிகாலம்ங்கம்மா, இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
ஆமா சார், கண்டிப்பா ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
இன்றைக்கி நீங்கள் முருகனை பற்றி கேட்டதுனால தான் முருகனே பாருங்கள், நீங்கள் முருகன் அப்படியே டெம்பிள் இருக்கும், முருகன் வந்து மயில் வந்து வலது பக்கம் இருக்கும்.
ம்.
வலது பக்கம் இருந்து முருகனை வந்து மயில் இப்படி பார்க்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் ஏதாவது கிடச்சதுன்னா அவங்க வீட்டில் வச்சாங்கன்னா சீக்கிரமாக கல்யாணம் ஆயிரு, கடன் தோஷம் நிவர்த்தி ஆகும். சில இடத்துல இடது பக்கம் இருக்கிற மயிலும் ஒரு சில இடத்துக்குள்ள இருக்குங்க. ஓவியத்தாலையும் கொஞ்சம் இந்த பக்கம் வச்சுருப்பாங்க. ஆனால் வலது பக்கத்தில் முருகர் வந்து பின்னாடி வலது பக்கத்தில் இருந்து மயிலே வந்து முருகனை பார்த்து வணங்கும். அப்படி ஒரு ஸ்டில்லு கிடச்சதுனாலோ இல்லை அந்த மாதிரி ஒரு ஆலயங்கள் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் அந்த மாதிரி அமைப்புகள் எங்கே இருக்குதோ அந்த கோவில்களை எல்லாம் நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வர்றதும் அந்த போட்டாவை எடுத்து வழிபாடு பண்ணினாங்கன்னா இன்னமும் சிறப்பு. ஏன்னா ஆயிரக்கணக்கான கோயில் இருக்குதுங்க. ஆனால் அந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய மயில் வந்து இருக்கக்கூடிய போட்டாவை எடுத்து நீங்கள் வீட்டில் வச்சாலே ரொம்ப சிறப்பு.
ஏதாவது ஒரு கோயில் சொல்ல முடியுமா சார் நேயர்களுக்காக?
நீங்கள் திருச்செந்தூர் முருகரவே எடுத்துக்கோங்க, அவருக்கு வந்து வேலும் மயிலும் வந்து எப்பவுமே உண்டு. திருப்பரங்குன்ற முருகர் எடுத்துக்கோங்க, எல்லாருமே இவங்கெல்லாம் வலது பக்கம்தான். அந்த தெய்வங்களெல்லாம் முருகனவே பார்க்குற மாதிரி. அப்போ மயில் வந்து தலை வணங்குதுங்க, முருகனை பார்த்து வணங்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு வார்த்தை இந்த இடத்துல உலகத்துக்கு நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். நீங்கள் முருகனுக்கு மாலை போடுறீங்கல்ல, கோயிலில் போனால் முருகனுக்கு மாலை சாத்துறீங்கல்லங்க, மயிலுக்கு மாலை சாத்துங்க, கல்யாணம் சீக்கிரம் நடக்கு.
ஓ, ம்.
எனக்கு
புதுசா இருக்கு சார் கேட்கறதுக்கு.
அதான் விஷயம். அவருடைய இப்போ ஒரு பழனி மலையை நீங்கள் போங்க,
இப்போ நம்ம வந்து கோயில்ல சொன்னாலே செய்வாங்களா சார் அர்ச்சனை?
நீங்கள் வாங்குகிற மாலையை 2 மாலை வாங்குங்க. இப்போ முருகனுக்கு ஒரு மாலை வாங்குறீங்க, முருகனுடைய பவரெல்லாம் எதுக்கால மயில் தான் பார்த்துக்கிட்டு இருக்குது.
எதிர்த்தாப்புல இருக்கு.
எதிர்த்தாப்புல தான் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போகிறீங்க. இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு நேர் பார்த்தீங்கன்னா மயில் வாகனத்தை அந்த காலத்திலே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா, எல்லா கோயில்லையும் முருகர் கோயில்.
ஒரு பறவை வந்து இருக்குது. இந்த மயில் வாகனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாமி கோயில் கட்டும்போது முருகனுடைய கருவறையில் இருந்து நூல் பிடிச்சி அவருடைய மூச்சு காற்று போய் எங்கே போய் நிற்கிதோ அந்த இடத்துல மயில் வாகனத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அப்போ இவரோட இயற்கையான ஜீவனுடைய சக்தி எல்லாம் யாருக்கிட்ட டெபாசிட் ஆகுதுங்க?
அந்த முருகன்கிட்ட.
மயில்கிட்ட. Very good. அப்போ மயிலுக்கு நீங்கள் ஒரு மாலை வாங்கி போட்டு ஒரு தேங்காவில் உடச்சி வச்சு இவர்கிட்ட கும்பிட்டீங்கன்னா இவர் அவர்கிட்ட சொல்லிடுவாருங்க.
சொல்லுவாங்க.
உங்களுக்கு சிவனுக்கு வந்து நந்தி தேவதை கிட்ட காதில் போய் சொன்னால் மனு கொடுத்த மாதிரி சிவன் எடுத்து அவர் எல்லாம் பாராயணம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது மாதிரி இது வரைக்கும் மயிலோட காதில் போய் யாரும் சொல்லலை, கரெக்டுங்களா?
ஆமா ஆமா ஆமா, யாரும் சொல்லல. ஆமா ஆமா சார்.
ஆனால் மயிலோட காதில் போய் சொல்கிறதும் மயிலை பார்த்து சொல்கிறதும் ரொம்ப சிறப்பு.
முருகர்கிட்டயே.
ஆமாங்க, ஆமாம். மயிலுக்கு சோளம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சோளக்காட்டில் மயில் வாழுது. அதனால் யாரெல்லாம் மயிலுக்கு சோளம் 1 கிலோ 2 கிலோ வாங்கி மயிலுக்கு தீவனம் கொடுக்குறாங்களோ அது மயில் வாழ்த்துனாலே இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மயிலுக்கு கல்யாணம் ஆயிருங்க.
நல்லா அருமையா கரெக்ட்
என்னங்கம்மா? பொண்ணு சொல்கிறாங்கல்லங்க, மயிலாட்டம் வளர்த்தி வச்சுக்கிறேன்பாங்க. அந்த மயிலாட்டம் வளர்த்தி வச்சுக்க முதல் மயிலுக்கு தலை வணங்கினாலே அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் மாலை இப்போ எங்கே போடணும்னு இப்போ தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிச்சு.